வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து குத்துக்கல் வலசை போகிற ரோடு இது. இந்த ரோட்டு மேலேயே ஒரு 32 அடி மோப்போட ஒரு 7.75 சென்ட் கடமனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கரெக்டாக புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் வரும். குத்துக்கல் வலசை ரவுண்டனாலேருந்து பின்னாடி பேக் சைடு பேக்கில் ஒரு கிலோமீட்டர் வரும். 2 கிலோமீட்டருக்கு நடுவில் ஒரு சூப்பரான இடம். ஃபுல்லாகவே கமர்ஷியல் பிளாட்டு. உங்களுக்கு சுற்றி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரெண்டு பக்கமே கடைகள், காம்ப்ளெக்ஸ் இப்படி நிறைய இருக்குது. இதில் ஒரு இடம் சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக 32க்கு 100 இருக்குது அளவு. 32 அடி முகப்பும் 100 அடி நீளமும் இருக்குது. ரோட்டு மேலே வந்துடும். நெக்ஸா மாருதி ஷோரூமுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்குது. இது நெக்ஸா ஷோரூம். இதுக்கு அப்படியே பக்கத்தில் ஆப்போசிட்டில் இருக்குது ரோடு. மேற்கு பார்த்த மனை ரோட்டுக்கு கீழ் பக்கமாக இருக்குது. அடித்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. சுற்றி கம்ப்ளீட்டாக 4 பக்கம் வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் உடனே எடுத்து தொழில் சார்ந்த தேவைகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். வேலியோடு தான் இருக்குது. ஃபியூச்சரில் அப்படியே டபுள் ஆயிரும் ரேட்டு. இந்த ரோடு ஃபுல்லாகவே நல்ல இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 32 அடி இருக்குது 7.75 சென்ட்டுக்கு. இதுதான் இடம். கரெக்டாக ரோட்டு மேலே இருக்குது. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க கமர்ஷியலாக இந்த ரோட்டு மேலே இடம். நான் 1 சென்ட் 2 சென்ட் நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக இந்த சைடில் இல்லை. வந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை ஒரு தொழில் சார்ந்த தேவைகளுக்கு ஒரு கிளினிக்கு, ஒரு ஹாஸ்பிட்டலு, இல்லை ஒரு ஹார்ட்வேர்ஸு, ஒரு எலக்ட்ரிக் ஷாப்பு, இப்படி எந்த ஒரு தேவைக்குனாலும் ஒரு சூட்டபுளான சூப்பரான இடம். நல்ல மெயின் ரோடு பேஸில் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 32 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. இதே ஏரியாவில் உள்ள ஃப்ளாட்டுகளும் இருக்குது, வீடுகளும் இருக்குது சேல்ஸுக்கு. நம்மகிட்ட தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். மெயின் ரோடு பேஸில் இடமே இல்லை இன்றைக்கி. எனக்கு தெரிஞ்சளவு இந்த ரோட்டில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக குத்துக்கல் வலசை வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடம் தான் சேல்ஸ் இருக்குது. வேறு இடங்களே இல்லை. நீங்கள் விசாரிச்சுக்கலாம். நல்ல இடம் டக்குன்னு சேல் ஆயிரும். தேவைப்படுறவங்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல இடம் மெயின் ரோட்டு மேலே. நாளைக்கு ஃபியூச்சரில் யாராவது நினைப்பீங்க ரோடை விரிச்சா என்ன பண்ண அப்படின்ட்டு. 100 அடி இருக்கிறதுனால 10 அடி வேணால் விரிப்பாங்க, அதுக்கு மேலே விரிக்க மாட்டாங்க. ஏன்னா விரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இல்லை. ஆல்ரெடி 10 அடி இடம் இருக்குது கவர்மெண்ட்டை. அதனால் விரிக்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. இருந்தாலும் சிலவங்களுக்கு பயம் இருக்கும், 10 அடி போயிட்டுனா நம்ம கடை வருமோ அப்படின்ட்டு. கண்டிப்பாக இல்லை. ஆல்ரெடி இதில் 10 மேக்க 10 கீழக்க 10 இடம் ஆல்ரெடி இருக்குது. அதனால் வந்து அவங்க அதை தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம இடத்த தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதனால் அதை பற்றி பயம் வேண்டாம். இந்த ரோட்டில் ரோட்டு மேலே சின்ன ஹாஸ்பிட்டலோ கிளினிக்கோ எதுவுமே இல்லை. அதுக்கு ஒரு சூப்பரான இடம் இது. நீங்கள் கிளினிக் போடனாலும் சரி, இல்லை ஒரு சின்னதாக ஒரு ஹாஸ்பிட்டல் போடனாலும் சரி, ஒரு நல்ல இடம்.
கரெக்டாக நெக்ஸா ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. எபினேசர் டைல்ஸுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்குது. நெக்ஸா ஷோரூம் இதான் பக்கத்தில் இருக்குது. நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. மூணு பக்கம் வேலி இருக்குது. முன்னாடி மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரோட்டில் நம்மகிட்ட ஒரு ரெண்டு கடைகள் சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதனால் கடைகள் தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இடங்கள்லாம் அந்த ரோட்டில் இல்லை. ஆனால் ரோட்டில் இருந்து ரெண்டாவது பிளாட்டு, மூணாவது பிளாட்டு, அஞ்சாவது பிளாட்டு இப்படி நிறைய சேல்ஸுக்கு இருக்குது. இதே ஏரியாவில் வீடும் சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். சக்தி நகர் கேஆர் காலனியில் பிளாட்டுகள் அவைலபிள் இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ தான் போட முடியுது, அதுக்கு மேலே முடியலை. அதனால் நிறைய வீடுகள் நம்மகிட்ட வந்து வீடுகளும் சரி, பிளாட்டுகளும் சரி, கமர்ஷியல் பில்டிங்கும் சரி நிறைய அவைலபிள் இருக்குது ஆஃப்லைனில். அதனால் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். எதுனாலும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரேட்டு மாறிக்கிட்டே இருக்குது ஒவ்வொரு நாளும். அதனால் ரேட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இடம் தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.